Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு மசியல், அதாவது கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க எல்லோரும். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அது செவந்தோடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பன்னெண்டு பல் பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். இல்லை பூண்டு வாசனை நல்லா வந்து வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கணும். இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஆனியன் ஃப்ரை ஆகிறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஆனியன் ஃப்ரை ஆகிடுச்சு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கிட்டு உருளைக்கிழங்கு மசிச்சு போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன், இதை இதில் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு மசியல் வந்து முடிஞ்சிருச்சுங்க. உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதில் என்ன ஒரு டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேணும்னா ஒன் ஃபோர்த்து டொமேட்டோ வேணால் போட்டுக்கலாம். ஆனால் போடாமல் செஞ்சாலும் செம்ம சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்பயுமே போட மாட்டோம், ஒரு சிலர் போடுவாங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னை லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Akilavlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.